இன்னல்லதீன யஷ்தரூன பிஅஹ்தில்லாஹி வ ஐமானிஹிம் சமனன் கலீலன். அல்லாஹ்வுடைய ஒப்பந்தத்தை, அல்லாஹ்வுடைய வாக்குறுதியை அற்ப விலைக்கு விற்றவர்கள் என்று இறங்குச்சு. இவங்களை அல்லாஹ் பேச மாட்டான், இவங்கள்ட்ட அல்லாஹ் பார்க்க மாட்டான், தூய்மைப்படுத்த மாட்டான். இந்த ஆயத்தை ஒட்டி நாம் ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ளணும். சில பாவங்கள் இருக்குது, அந்த பாவத்தை செய்பவர்களை மறுமையில் அல்லாஹ் பார்க்க மாட்டான், மறுமையில் அல்லாஹ் அவர்களை தூய்மைப்படுத்த மாட்டான். அந்த பாவங்கள் எது? அதில் ஒரு பாவம் என்னன்னு சொன்னால், கரண்டைக்கு கீழ் ஆடை உடுத்துவது. கரண்டைக்கு கீழ் ஆடை யார் உடுத்துறாங்களோ மறுமையில் அல்லாஹ் அவர்களோடு பேச மாட்டான், அவர்களை பார்க்க மாட்டான், அல்லாஹ் அவங்கள தூய்மைப்படுத்த மாட்டான். அப்போ ஆடை கரண்டைக்கு கீழே உடுக்காதீங்க. சிலருக்கு இயல்பாகவே இறங்கிடலாம், அது வேறு விஷயம். ஹதரத் அபூபக்கர் அவங்களுக்கு அப்படிதான் இருந்துச்சு. அவங்களுக்கு ஆடை வந்து வேஷ்டி உடுத்தாலும் இடுப்பில் நிற்காது, கீழே இறங்கிரும். அவங்க அழுதாங்க பெருமானார்ட்ட, யார சொல்லலாம், கரண்டைக்கு கீழே ஆடை இழுத்து கொண்டு வரக்கூடியவர்களை பற்றி கடுமையாக சொல்கிறீங்களே, எனக்கு இயல்பாகவே கீழே வந்துடுது, அபூபக்கரே நீங்கள் அதில் கட்டுப்பட்டவர் இல்லைன்னு சொன்னாங்க. இப்போ நாம் என்னங்க, ஆடையை வந்து இழுக்கக்கூடாது. பெருமானார் ஆண்களுக்கு சொன்னாங்க, ஆண்களுடைய ஆடை சுன்னத்து எவ்வளோன்னு சொன்னால் நம்முடைய கணுக்காலில் பாதி பாதி வரைக்கும் மேலே தூக்கி இருக்கணும், பாதி வரைக்கும் மேலே இருக்கணும், அப்படிதான் உடுத்தணும். சரி, கொஞ்சம் கீழே இறக்கலாம், ஆனால் கரண்டையை தொற்றக்கூடாது, கரண்டையை தொற்றக்கூடாது. இந்த சட்டத்தை ஆண்களுக்கு சொன்னபோது பெருமானார் காலத்தினுடைய பெண்கள்கிட்ட எவ்வளோ பெரிய தீன் இருந்துச்சு பாருங்க. அவங்க வந்து கேட்குறாங்க, யாரை சொல்லலாம், இந்த சட்டம் எங்களுக்கும் பொருந்துமான்னு கேட்குறாங்க. இந்த சட்டம் எங்களுக்கும் பொருந்துமா? பெண்களுக்கு அந்த சட்டம் என்னங்க இல்லை, நீங்கள் வந்து ஆடையை கீழே இறக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. ஆடையை கீழே இறக்கு. அப்போ யார் வந்து கரண்டை வரை ஆடை உடுத்தி இருக்கிறாரோ, அது லுங்கியானாலும் சரி, பைஜாமாவானாலும் சரி, பேண்டானாலும் சரி, நீங்கள் கரண்டைக்கு மேலே தான் நீங்கள் தைக்கணும், கரண்டைக்கு மேலே. அவரை அல்லாஹ் பார்க்க மாட்டான், தூய்மைப்படுத்த மாட்டான். ரெண்டாவது யார்? செய்த உபகாரத்தை சொல்லி காட்டுபவர். மூணாவது யார்? ஒரு வியாபாரத்தில் பொய் சத்தியம் செஞ்சு பொருளை விற்கிறது, பொய் சத்தியம் பண்ணி வாங்கினது 10 ரூபா கொடுத்து வாங்கியிருப்பார், 20 ரூபா கொடுத்து வாங்கினேன்னு சொல்றது, இந்த மாதிரி பொய் சத்தியம் பண்ணி விற்கிறவன் இவர்கள் என்று சொன்னான். இன்னும் பல ஹதீசுகளில் மறுமையில் அல்லாஹ் யாரையெல்லாம் பார்க்க மாட்டான் என்பதில் பெற்றோரை வெறுப்பவன், பெற்றோரை ஒதுக்கி வைப்பவன், ஆண்களுக்கு ஒப்பாக நடக்கிற பெண்கள், ஆண்களை போல் தலை சீவிக்கொள்வது, ஆண்களை போன்று உடையுடுத்திக் கொள்வது, இந்த பெண்களையும் மறுமையில் அல்லாஹ் பார்க்க மாட்டான் இவர்களை. மூணாவது, தன்னுடைய குடும்ப பெண்கள் அந்நிய ஆண்களிடத்துல பழகிற விஷயத்துல ரோஷம் இல்லாமல் நடக்கிறவன், தையூஸ். தன்னுடைய மகள், தன்னுடைய மனைவி, தன்னுடைய சகோதரி, இவங்கெல்லாம் அந்நிய ஆண்கள்கிட்ட சகஜமாக பேசுகிறாங்க, பழகுறாங்க. இதை கண்டு வீட்டில் உள்ள ஆம்பளை கண்டுக்க மாட்டிருக்கிறான், பேசாமல் இருக்கிறான். இவனுக்கு ஹதீஸில் தையூஸ், ரோஷம் இல்லாதவன். அவ தன்னுடைய குடும்பத்து பெண்கள் விஷயத்தில் ரோஷம் இல்லாமல் எந்த ஆம்பளை இருக்கிறானோ மறுமையில் அல்லாஹ் அவனை பார்க்க மாட்டான்னு சொன்னான்.
தன்னுடைய மனைவியின் பின்துவாரத்தில் யார் உறவு கொள்கிறானோ மறுமையில் அல்லாஹ் அவனை பார்க்க மாட்டான்னு சொன்னான். யார் சுய இன்பத்தில் ஈடுபடுகிறானோ மறுமையில் அல்லாஹ் அவனை பார்க்க மாட்டான். சில நேரங்களில் வாலிபர்கள் அந்த தவறை செஞ்சிடலாம். ஹதீஸில் அது கடுமையாக கண்டிக்கப்பட்டிருக்கு. தன்னுடைய இச்சையை கட்டுப்படுத்த முடியாம யார் சுய இன்பத்தில் ஈடுபடுகிறானோ அவனையும் மறுமையில் அல்லாஹ் பார்க்க மாட்டான், தூய்மைப்படுத்த மாட்டான்னு சொன்னாங்க. இந்த மாதிரி பல பாவங்கள் இருக்குது. அந்த பாவத்தை செய்பவர்களுக்கான மறுமையில் கடுமையான தண்டனை. அல்லாஹ் அது போன்ற பாவங்களை விட்டு நம்மை பாதுகாப்பானாக. திருக்குர்ஆனுடைய விளக்கத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. வாஹுர்.